வாழ்க்கை கடந்து போகும் மேகங்கள். படைப்பு திருமலை தென்னவனின் வாழ்க்கை கடந்து போகும் மேகங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னும் ஒவ்வொரு சோகங்கள் ஒளிந்திருக்கும். புலிகள் வேட்டையாடும் காட்டில்தான் மான்கள் வாழ்கிறது. பாம்புகள் வாழும் மலையில்தான் பருந்துகள் முட்டையிடுகிறது. விதைகள் மண்ணில் விழுந்தால்தான் மண்ணை விட்டு வெளியேறுகிறது. பூமியில் வாழும் புழு பூச்சி கூட போராடியே வாழ்கிறது. தீமையை தீமையால் வெல்லாதே, தீமையை நன்மையால் வெல். காலங்கள் செல்ல கரங்கள் உன்னை பார்த்து கைகூப்பும். முதுமையும் நோயும் உன்னை விட்டு போகாத பரம்பரை சொத்து. உன் விழியும் மனதும் மங்கி எரிந்து அணையப் போகும் தீபம். இருப்பதில் இருப்பதை வைத்து உதவும் உன் கரங்கள் பூமியை பார்க்கட்டும், வள்ளலாய் மாறட்டும். நிரந்தரம் இல்லாத எம் வாழ்க்கை காணாமல் போகும், கடந்து செல்லும் மேகங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னும் ஒவ்வொரு சோகங்கள் ஒளிந்திருக்கும். புலிகள் வேட்டையாடும் காட்டில்தான் மான்கள் வாழ்கிறது. பாம்புகள் வாழும் மலையில்தான் பருந்துகள் முட்டையிடுகிறது. விதைகள் மண்ணில் வீழ்ந்தால்தான் மண்ணை விட்டு வெளியேறுகிறது. பூமியில் வாழும் புழு பூச்சி கூட போராடியே வாழ்கிறது. தீமையை தீமையால் வெல்லாதே, தீமையை நன்மையால் வெல். காலங்கள் செல்ல கரங்கள் உன்னை பார்த்து கைகூப்பும். முதுமையும் நோயும் உன்னை விட்டு போகாத பரம்பரை சொத்து. உன் விழியும் மனதும் மங்கு எரிந்து அணையப் போகும் தீபம். இருப்பதில் இருப்பதை வைத்து உதவும் உன் கரங்கள் பூமியை பார்க்கட்டும், அது வள்ளலாய் மாறட்டும். நிரந்தரம் இல்லாத எம் வாழ்க்கை காணாமல் போகும், கடந்து செல்லும் மேகங்கள். நிரந்தரமில்லாத எம் வாழ்க்கை காணாமல் போகும், கடந்து போகும் மேகங்கள். நன்றி. உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். உங்களுக்கு கவிதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.